சிவராத்திரி 2025 சிவனின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வாங்க வேண்டிய ஐந்து பொருட்கள். மகா சிவராத்திரி நன்னாளில் சிவபெருமானையும் பார்வதியையும் வழிபடுவதால் இன்னல்கள் நீங்கி இன்பம் பெருகும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வருகிறது என்றாலும் மாசி மாதம் வரும் சிவராத்திரி மிக விசேஷமானது. மகா சிவராத்திரி 2025 மகா சிவராத்திரி நன்னாளில் சிவபெருமானையும் பார்வதியையும் வழிபடுவதால் இன்னல்கள் நீங்கி இன்பம் பெருகும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வருகிறது என்றாலும் மாசி மாதம் வரும் சிவராத்திரி மிக விசேஷமானது. ஏனெனில் உலகை ரட்சிக்க சிவபெருமான் ஆலகால விஷத்தை பருகிய நாள் தான் மகா சிவராத்திரி தினம். இந்த நாளில் சில பொருட்களை வாங்குவது சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்க உதவும். மகா சிவராத்திரி எப்போது கொண்டாடப்படும்? ஒவ்வொரு ஆண்டும் மகாசிவராத்திரி விரதம் மாசி மாதத்தின் கிருஷ்ண பட்சத்தின் சதுர்த்தசி திதியில் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு மகாசிவராத்திரி விழா பிப்ரவரி 26 2025 அன்று கொண்டாடப்படும். மகாசிவராத்திரி நாளில் பக்தர்கள் விரதம் இருந்து கண்விழித்து சிவனை வழிபடுகின்றனர். மகாசிவராத்திரி நாளில் சிவபெருமானின் அருளை பெற சில பொருட்களை வீட்டிற்கு கொண்டு வருவது மிகவும் மங்களகரமானது என சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. நந்தி சிலை. மகாசிவராத்திரி நாளில் நந்தி சிலையை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வருவது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது. ஏனெனில் சிவபெருமானின் வாகனமான நந்தி அவருக்கு மிகவும் பிரியமானது. எனவே மகாசிவராத்திரி நாளில் நந்தி சிலையை வீட்டிற்கு கொண்டு வருவதால் சிவபெருமான மகிழ்ச்சி அடைகிறார். நந்தி சிலையை வீட்டில் வைப்பதால் பணத்துக்கு பஞ்சம் ஏற்படாது. ருத்ராட்சம். ருத்ராட்சம் சிவபெருமானின் கண்ணீரிலிருந்து உருவானது என புராணங்கள் கூறுகின்றன. மகிழ்ச்சி மற்றும் செழிப்பின் அடையாளமாக கருதப்படுகிறது. எனவே மகாசிவராத்திரியின் புனிதமான நேரத்தில் ருத்ராட்சத்தை வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். சடங்குகள் மற்றும் மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் ருத்ராட்சத்தை கொண்டு வந்து அணிய வேண்டும். நீங்கள் விரும்பினால் ருத்ராட்சத்தையும் உங்கள் பாதுகாப்பில் வைக்கலாம். இதைச் செய்வது புண்ணியமாக கருதப்படுகிறது. சிவலிங்கம். சிவலிங்கத்தை வீட்டில் வைக்கக்கூடாது. ஸ்படிக லிங்கம் அல்லது வெள்ளி சிவலிங்கத்தை வீட்டில் வைக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் மகாசிவராத்திரி நாளில் இந்த உலோகங்களால் செய்யப்பட்ட சிவலிங்கத்தை எடுத்து வந்து பூஜையறையில் வைத்து சம்பிரதாயப்படி பூஜித்து வருவதன் மூலம் பித்ரு தோஷம் மற்றும் காலசர்ப்ப தோஷத்தில் இருந்து விடுதலை பெறலாம். வில்வ இலை. சிவனுக்கு உகந்தது வில்வ இலை என்பது அனைவருக்கும் தெரியும். எனவே மகாசிவராத்திரி பூஜையில் வில்வ இலை கண்டிப்பாக பயன்படுத்தப்படுகிறது. மகாசிவராத்திரி தினத்தன்று வில்வ இலையை வீட்டிற்கு கொண்டு வந்து சிவலிங்கத்தின் மீது சமர்ப்பிப்பது மங்களகரமானது. சிவ பெருமான இதனால் மகிழ்ச்சியடைந்து தனது ஆசிகளை பொழிவார். மகாமிருத்யுஞ்சய எந்திரம். மகாமிருத்யுஞ்சய மந்திரத்திற்கு பெரும் சக்தி உள்ளது. மகாமிருத்யுஞ்சய எந்திரத்தை வீட்டில் வைத்திருப்பது மங்களகரமானது என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மகாமிருத்யுஞ்சய எந்திரத்தை வீட்டிற்குள் கொண்டுவர மகாசிவராத்திரி நாள் உகந்தது. இந்த நாளில் இந்த எந்திரத்தை வழிபடுங்கள். இதன் மூலம் நோய்கள், தோஷங்கள், அச்சங்கள் மற்றும் நிதி சிக்கல்களில் இருந்து விடுபடலாம்.